பிரணதி.
சொல்லுங்க.
இன்னைக்கு நம்முடைய முதல் இரவு அல்லவா?
ஆம், இன்டீட்.
அப்போ வெள்ளை சேலை, மல்லிகை பூக்கள், பால் கண்ணாடி இவை எதுவும் இல்லையே.
அவையெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்ன?
போகும். முதல் இரவு நாளில் கணவன் மனைவியுடன் என்ன செய்கிறார்? அட, இது சொல்ல சிகிச்சை அடைகிறேனே. கணவன் மனைவியை மெதுவாக படுக்கையில் போடுகிறார்.
அந்த ஏன் எல்லாவற்றையும் இவ்வளவு வெளிப்படையாகச் சொல்கிறாய்?
பாபு முறையின்படி நமது ஆட்சி இவ்வாறே இருக்கும். முறையின்படி.
சரி சரி, சொல்.
படுக்கைக்கு ஏறும் நமது கணவன் எங்கு மனைவியை ஏற்றிக்கொண்டார்? தூங்கினோம், விடிந்தது, அதுவே.
அப்படியா பிரியா? முதலிரவில் மல்லிகை பூக்கள், வெள்ளை சேலை என்பது தலைமுறைகளாக வந்த பழக்கம் அல்லவா? மிகவும் மிகுந்த மிகவும்.
எவ்வளவு சொன்னாலும் ஆன்மா அத்தனை அவகாய் சொல்வாயனே மாஸ்டர்.
அப்படியா? சரி சரி, உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அப்படியே செய்.
இப்போது எனக்கு நீ பிடிக்கவில்லை.
ஏ பிராணதி, உனக்கு பிடிக்கும் என்று சொன்னதால் நான் சொந்தமாகவே ஜியோ செய்து கொண்டு வந்தேன்.
ஹா, ஜூனா அப்பா. உதய் சாப்பிடணுமா?
நான் இப்படி சாப்பிட மாட்டேன்.
வேற எப்படி சாப்பிடுறது?
அவ்வளவுதான். இப்படி ஊக்கமாக எடுத்துக்கொண்டு. இப்படி வச்சு அது. எஸ்.
இப்போது எங்கு வைப்பாய்?
நீங்க சொல்லுங்க. கழுத்துல சொல்றியா? சதவீதத்தில் சொல்கிறாயா?
நீ எப்படி போடுறையோ என் உடம்பு முழுவதும் ஜூன் வருகிறது. மிகவும் உணர்கிறேன்.
ஓ சரி, அப்பொழுது பார்த்து இரட்டிப்பாக அதிகரிக்குமோ?
ஓ ஜூன் மாதம் எவ்வளவு நேரத்தை வீணடித்து விட்டது.
இப்போது இல்லை என்றால் இன்னும் எப்போது செய்வோம் இழிவான வேலைகளை மட்டும்?
விரைவில் வேலை தொடங்கு சற்று.
சரி சரி சரி. ஆர் மாற்றம் இருக்கும், இருக்க வேண்டும். நாசம் மிகவும் மிகவும் மிகவும். சகோதரி, பிரணத்து, பிரணத்து, பிரணத்து. என்ன வீட்டில் இல்லை, வெளியே இல்லை. அண்ணே.
அந்த ஆம், நல்ல தண்ணீர் குடிக்கிறாயா?
நல்ல லாபங்கள் விருப்பத்துடன் கொண்டு வா. நானும் அம்மா அருகே.
அப்பா, என்ன நடந்தது? திருமணத்திற்கு யாரும் வரவில்லை.
கணக்கு வைத்தால் பெரிய போட்டியாளனுக்கு.
அதே மாதிரி மே மாதத்திற்கு லட்சங்களில் சம்பளம் பெறும் பராசரன்.
ஆஹா, அவையெல்லாம் இருந்தால் பயனில்லை, இல்லாவிட்டால்.
அப்பா, இப்பொழுது நால்வருக்கும்
நீங்க சொன்னா உங்களுக்கு அம்மா இருப்பாங்கன்னு நான் சொல்லுவேன்.
அந்த அம்மா பிரணதி, உன் அம்மா போன பிறகு உனக்கு தாயும் தந்தையும்.
குழந்தை நானா?
அந்த குழந்தை உனக்கு தெரியாமலேயே அம்மா காட்ட சொல்கிறார். பிரச்சனை என்னவோ?
உங்கள் மாப்பிள்ளைக்கு ஆண்மை வேலை செய்யலை.
அந்த
ஒரு இரவு போதாது. அப்பா பெண்ணுக்கு ஆண் பெண் என்று அதிகமாக சொல்ல. அதோ உன் பயனற்றவன் வந்துவிட்டான் என்று நினைத்து குற்றத்தை சொல்லுங்கள்.
இப்போது என்ன செய்ய வேண்டும்?
மோய் ஒவ்வொரு வீட்டிலும் காணப்படவில்லை, இங்கே வந்தது.
அன்பு பாபு.
ஏ மாமையா, என்ன பேசினாங்கள் அதையவோ சொல்லுங்கள்.
பாபு உள்ள பாபு, உன்னோட பேசுவோம், சரி?
சொல்ல போறேன், என்ன நடந்தது?
அதுவேதான்.
பி சரியாகிவிட்டது பாபு.
என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அன்புள்ள மாமா.
அது அந்த பாலுக்கு சரியாகிவிட்டது பாபு. மிகவும்
உண்மையான சரியான மாமியாரே, தயவு செய்து மிகவும் என்னவோ சொல்லுங்கள்.
அவ்வளவுதான். அடிகேஷன் சரியாகிவிட்டது பாபு.
அதனால் தீவிரமான வேலை because இது அற்புதமாக உள்ளது. இப்போது சொல்வார்கள் என்ன நடந்தது.
பாத்தியா, எல்லாம் சரியாக சமமாக இருந்தால்தான் டீ சுவை நன்றாக இருக்கும். வாழ்க்கையும் அதுபோலதான்.
இப்போது என்ன சரியில்லை என்றால் எங்கள் வாழ்க்கையிலே
ஒரு மாமனாராக என்னவே இல்லை. உனக்கு ஆண்மை இல்லை என்று கவலைப்படுகிறாயா என் மகள்?
என்ன, நீங்கள் எனக்கு ஆண்மை இல்லை என்று பேசுகிறீர்களா?
பாபு,
இரவில் சிங்கம் கத்தியது, அப்படி எனக்கு ஆண்மை இல்லை என்றார். அதனால்
பாபு, நம்முடைய சிம்ம குரல் பூனை குரல் போல இருக்கக்கூடாது. அதை நாமே சொல்லக்கூடாது, பெண்கள் சொல்ல வேண்டும்.
இது சதி போல உள்ளது. அவர்களுக்கே வெளியில பேசுவோம்.
ஏன் பாபு?
நீங்கள் மாஸ்டர் மாயை. ஏ பிரணந்தி, பிரணந்தி.
வணக்கம் நண்பர்களே. யோ
நண்பா, எங்கே இருக்கிறாய்? எங்கேயும் இல்லை, வெளியே வர முடியாது, வெளியே வா. எங்கே இருக்கிறாய்?
சொல்லுங்க.
அதே எனக்கு மட்டும் இல்லை என்று சொன்னாரு. ஆனால் பாபுவுடன்.
ஆம், நான் இரவில் படுக்கையில் தெரிந்தது. ஆனால் பண்டாரு அதுவே.
ஏமாற்றம் நேற்று இரவு நடந்தது. சொல்லுங்கள்.
அது அப்படி இல்லாமல் சொன்னேன். முழுவதும் காட்டுவாரோ என்று நினைத்தேன்.
நான் காட்ட வேண்டுமா?
காட்டினார் என்று சொல்கிறார்கள். 3 நிமிடங்கள் ஆகாமல் முழுவதும் எரிந்துவிட்டது அல்லவா?
ஓ பார், எங்கே இருந்தாலும் கண்டுபிடித்து என்னவோ சொல்லும் வார்த்தையில.
நான் அப்பா, உன்னை எப்படி என்றால் இதோ நீ செய்ய முடியாது, உன்னுடன் நான் இருக்க முடியாது, முற்றிலும் ஆடவில்லை.
ஓசை ஏதோ ஒரு சொன்னது.
எந்த விதமான பொய்களும் இல்லை, உண்மைகள்.
ஓ சரி.
இப்போது நீ இப்போது மீண்டும்
சொல்லு. நீ என்ன நிறைய செய்ய முடியாது. எனக்கு விவாகரத்து வேண்டும்.
விவாகரத்து நான் ஒப்புக்கொள்வதில்லை. எனக்கு வேண்டும்.
எனக்கு வேண்டாம்.
எனக்கு வேண்டும். நீ வேண்டும்.
நாகவத்
நாஸ்டாக் இங்கே தீர்மானிக்க முடியாது.
அங்கு தெரிஞ்சதே.
காலை வணக்கம். காலை வணக்கம்.
கிண்ணக்க திம் கிண்ணக்க திம்மி தா கிண்ணக்க திம் தா கிண்ணக்க திம் கிண்ணக்க திம்மி தா கிண்ணக்க திம்.
நன்றாக இருக்கிறது மிகவும்.
Tha kinnakka dim, kinnakka dhimmi tha kinnakka dim.
என்ன வைத்தியம்?
Kinnakka dim, kinnakka dhimmi tha kinnakka dim.
நீங்கள் லைலா இல்ல, பிரியா வாரியர் போல இருக்கிறீங்க.
Dim tinakka dim.
Priya warrior யார்? அவரது வாழ்க்கை பத்தி?
Tinakka dim.
எந்த புஷ்பம் என் மகனுக்கும் தெரியாது.
Tinakka dim.
ஆணாக இருந்தால்தான் தெரியும்.
நான் சொல்லவா? ம்மா. இது உண்மையிலேயே இல்லை.
முதலில் சிறிய வேலை என்பதை பார்ப்போம்.
மன்னிக்கவும் வழக்கறிஞர் சார்.
நீங்க எல்லாரும் ஏன் வந்தீங்க?
விவாகரத்து வேண்டும் என்று கேட்டார்கள்.
பில் திருமணமாகி எத்தனை வருடங்கள் ஆகிறது?
பேனாகிவிட்டது வழக்கறிஞர்.
போர் 2 நாட்களிலேயே விவாகரத்து.
பெண்ணுக்கு ஆண்மை இல்லை. வழக்கறிஞர், ஆண்மையில்லாத கணவருடன் எத்தனை நாட்கள் வாழ்வது சொல்வீர்களா?
அவ்வா அவ்வா. அவள் தந்தை மகள் சேர்ந்து என்னை பற்றி இல்லாத குற்றச்சாட்டுகளை அருணிமா கூறுகிறார்கள்.
அவளே கணவன் இல்லைன்னு சொல்றாள், நீயோ ஒரு வீரன் என்று சொல்கிறாய். இதற்காக நீங்கள் என்ன சொல்றீர்கள்?
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
நீங்களே சொல்ல வேண்டும்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
நான் என்ன என்பதா?
நீங்க சொல்றது அதுவே. அந்த அதே என் மகளை நன்றாக கவனிக்க முடியவில்லை. செய்யுங்கள்.
நான் போக மாட்டேன். அப்போது எனக்கு வேண்டும்.
பாருங்கள், கோடா உடனே விவாகரத்து தரமாட்டார். நீங்கள் வேண்டாம் என்றால் விவாகரத்து கிடையாது. ஆதாரங்கள் தேவை.
மேடம், ஒரு பெண்ணாக என் கணவர் என்னை மகிழ்ச்சியாக வைக்கவில்லை. எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று கேட்டால் நீதிமன்றம் விவாகரத்து தராதா?
சரியாக. கணவன் செக்ஸ் செய்ய முடியாத போது மனைவி கணவரிடமிருந்து விவாகரத்து பெறலாம். ஆனால் அவர் செக்ஸ் செய்ய முடியாது என்று ஆதாரங்களை கோடா வழங்க வேண்டும்.
ஆனால் பணம் மாற்ற வேண்டும் என்றால் அப்போது
அது மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது மேடம். அவர் ஒப்புக்கொண்டார் அல்லவா?
அது ரொம்ப நல்லது. மருத்துவமனை முகவரியை எழுதுகிறேன். மருத்துவரின் பெயரையும் எழுதுகிறேன். இந்த முகவரிக்கு சென்று பரிசோதனை செய்து அந்த அறிக்கையை எனக்கு கொண்டு வாருங்கள், பார்க்கலாம்.
அது ஓகே ஆகிவிட்டது.
உன்னுடன் நான் வருகிறேன். நீ சம்பாதிக்கிறாய், யாரோ சம்பாதிக்கிறார்கள், எனக்கு தெரிந்து கொள்ள.
ஓகே, அதே போல.
Tha kinnakka dim, kinnakka dhimmi tha.
நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள்.
அதை ஒரு முறை போன் கொடுக்கிறீங்களா? அவசரமாக அழைக்க வேண்டும்.
உங்கள் எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுத்திருக்கிறாங்களா?
ஓ, நீங்க மிகவும் சிறந்த சினிமா படங்களை பார்க்கிறீங்களா?
நான் மட்டும் இல்லை, எங்க அப்பா டிசிபி, அவரும் பார்க்கிறார்கள்.
சரி மேடம், நான் உடனே வருகிறேன்.
அப்படியென்றால் எங்கு போகிறீர்கள்? நீங்கள் கூட வாருங்கள், எங்க அப்பாவை அறிமுகப்படுத்துகிறேன்.
வேண்டாம் மேடம் சார், அவர் பிஸியாக இருக்கலாம். நான் அவசரமாகவே வருகிறேன்.
கொடுத்தீர்களா? டெவன் கே ஷா.
ஆம் டாக்டர் சார்.
நீங்கள் சுவைக்க வந்தால் என் தோட்டங்களை கேட்பீர்கள்.
ஆம் டாக்டர் சார் சரியாக சொன்னார்.
ஓ.
<laughs> பிலிம் நகர் பணம் கொடுத்தால் மிகவும் சில.
சரி. டபுள் கிளையில இல்ல, அதனால காப்புகளை கொண்டு வருகிறீர்களா?
இந்த கோப்பையில நிம்பா.
ஆம் சரி.
ஒன்றும் இல்ல. எந்த கப்லே நான்?
அந்த சார் வைஃபை பாஸ்வேர்டை சொல்ல முடியுமா? அப்போ நீங்க இவற்றை பார்த்ததில்லையா சார்?
தேவையில்லை, எங்களிடம் தரவுகள் உள்ளன. கழிவறை எங்கே?
முன்னேறி கூட இதே அங்கு மழை இருக்காது. சரி,
நன்றி
சார். கடவுள் தனது மருத்துவ அதிகாரி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும்.
உணர்ச்சி அடைவான் என்று பயப்படும் ஒருவன் தான் தண்டம் வைக்கிறான். நமக்கு தேவையில்லை.
Wow, all the best sir. உங்கள் சிறந்ததை செய்யுங்கள்.
வக்கீல், இதோ அறிக்கை.
ரங்காராவ் சார், உங்கள் மருமகனின் முடிவு வந்துவிட்டது.
விரைவா எனக்கு அப்போது கொடுத்திருந்தால் நான் திட்டமிட்டு வீட்டிற்கு சென்றிருப்பேன்.
வேலையிலும் கூட.
ஆம். அம்மா பிரணதி, தைரியமாக விவாகரத்துக்கு விண்ணப்பிக்கலாம்.
வக்கீல் சார் என்ன பேசுகிறாங்க?
பாருங்கள் உதயா சார், நீங்கள் ஆண் இல்லை என்று டாக்டர் அறிக்கையில் தெளிவாக தெரிகிறது. கோர்ட்டில் அவள் வெற்றி பெறுவாள். விவாகரத்து உறுதி.
அந்த அளவுக்கு பெரியது. ஆர்டர் சரியாக செய்யப்படவில்லை போல.
பாருங்கள், நீங்கள் எவ்வளவு கத்தினாலும் கோர்ட் ஆதாரங்களை மட்டுமே நம்பும். மேலும் நீங்கள் தான் அந்த பெண்ணின் வாழ்க்கையை நாசம் செய்தீர்கள் என்று உங்கள் மீது எதிர் வழக்கு போடுவார்கள் தெரியுமா?
அவர் அப்படித்தான். அதுவும் அது இல்லாம வாயே திறக்காது.
ஏதோ தவறு நடந்தது ஆண்டி, நிம்மதியாக இருங்கள்.
சரி, ஒரு வேலை செய்யலாம். எங்கள் மாஸ் சிஸ்டர் என்று ஒரு வகை. நீங்கள் ஆண் அல்லவா? அதனால உங்கள் ஆண்மையை காட்டுங்கள்.
<laughs> லாயர் சார் அவரும் அதே நேரம்தான். இருவரும் சேர்ந்து என்ன செய்வார்கள்? சும்மா சந்தோஷமாக விளையாடுவார்கள்.
யாருக்காக காத்திருக்கிறேன்?
ஹாய்.
எப்பொழுதும் அவர்கள் சிறந்தவர்கள்.
அந்த மருத்துவருக்கு மிகவும் பிராந்திய தொடர்பு இருக்கிறது.
சரி, உள்ள போவோம்.
ஆஹா, என்ன இல்லை அங்கே, அது ஒரு அழகான இடம். பூமா, என்னடா இவங்கள் நிலவரம்? உன் விஷயத்தை சொல்வாயா? என்ன படித்தீர்கள் மேடம்? எனக்கு விவாகரத்து பித்து நீங்கள் நிறுத்தவில்லையா?
இப்போது உனக்கு என்ன வேண்டும்?
நியாயம் மிகவும் வேண்டும். நிம்மகடா இல்லை என்று போலி அறிக்கை எப்படி வந்தது என்பதை அரசு மிகவும் விளக்க வேண்டும்.
வாட்?
எங்கள் கையில கிடைச்சது. இந்த வீடியோவை எங்க அம்மாவிட்டம் காட்டுங்கள், அவர் உண்மையிலேயே சந்தோஷப்படுவார். மொத்தமாக செய்தான். எந்த டாக்டர் அவருடையது காதலித்தார்கள்? எல்லாம் இந்த டாக்டர்கள் மிகவும் சிறிய ஜாதி, ஆனால் மாமாவின் ஜாதி உணர்வு மிகவும் அதிகமாக இப்படி காதல் கதை. அதுக்கப்புறம் கல்யாண பார்வையில் நான் ரொம்ப முட்டாளா சிக்கினேன். கட்டி விட்டீங்களா? உனக்கு 1 கோடி தெரியுமா? அதுக்கப்புறம் காதல் புறாக்கள் பெரிய திட்டம் போட்டாங்க.
என்ன, நம் திட்டம் நல்லாவே செயல்பட்டது.
அந்த அறிக்கையில் மாற்றினார்கள். கோடிகள் என் சொல் கேட்காது.
என்ன வழக்கறிஞர் இப்போது அதை மொத்த விஷயத்தை மொத்தமாக
அவரை சொன்னதை நான் எப்படி நம்ப முடியும்?
அந்த
நீங்கள்தான் பயனற்றவர் என்று இந்த குறுகிய இடைவெளியில் அவர்கள் இருவரும் இணைந்து இருக்கலாம் அல்லவா? அதே வீடியோவில் இருக்கலாம் அல்லவா?
வழக்கறிஞர் மருத்துவர் எனது ஆவணப்படத்தை பற்றி பேசும்போது என் காதுகள் இறைந்து போகின்றன.
அவர்களின் காதலை வீடியோ, அவர்களின் உரையாடல்களையும் வீடியோ எடுக்க வேண்டும் என்று உறுதியான ஆதாரம் இருக்க வேண்டும்.
உண்மையே அல்ல. இப்போது என்னை என்ன செய்ய சொல்கிறீர்கள்?
நீங்கள் ஆணாக இருப்பதற்கான எனக்கு உறுதியான ஆதாரம் வேண்டும்.
போனீங்க, இன்னொரு டாக்டர் சொல்லுங்கள். ஆடைக்கு அருகில் சென்று கொண்டு வருகிறேன்.
அப்பா, மீண்டும் ஏன் பணத்தை செலவிட வேண்டும்?
திருமண மண்டலங்கள் நிறைய உள்ளன.
ஒரு ரூபாய் செலவில்லாமல் நீ என் மகன் அவசியம். உன் ஆண்மையை நிரூபிக்க வாய்ப்பு தருகிறேன்.
அது எப்படி மேடம்? எந்த எழுத்து? இப்போது சொல்லுங்கள், நான் ஆணா இல்லையா என்று.
நீ 100% ஆண்தான்.
ஆ? ஆம், நீங்கள் சரியாக. பெண்கள் மிகவும் முக்கியமான மற்றும் அதிகாரமாக படிப்பு.
நான் உதய் என்கிற ரீனானி, நான் லலிதா என்கிற லலி. உங்க பள்ளிக்கு வாருங்கள்.
அந்த தயவு செய்து போய் நீ
கேட் வகுப்பில் காதலை நிராகரித்தாய், நினைவிருக்கிறதா?
பல்லே அல்லது நான் இவ்வளோ மாற்றமா அப்படின்னு ஒருபோதும் நினைக்கல.
ஆம், நீ எனக்கு இல்லை என்ற போது உன் மீது மிகவும் கோபமாக இருந்தேன்.
அந்த
அதற்கு பிறகு உன் மீது என் கோபம் குறைந்தது. ஆனால் காதல் குறையவில்லை. நீ எப்போதாவது இணைவாய் என்று நினைத்தேன். ஆனால் உன் மனைவியின் தயவால் இப்போது இணைந்தாய்.
நீங்க எங்களுக்கு மிகவும் தேவை, மிகவும் மேடம்.
என்ன செய்ய சொல்கிறீர்கள்?
எதுவும் இல்லை மேடம், நீங்கள் எங்களுக்கு விவாகரத்து செய்து தர வேண்டும் மேடம்.
அவன் அங்கே நாணியில் இருக்கிறான். அதாவது சாப்பிடு நானிஃபா. இது எனக்கு நல்ல வாய்ப்பு. சரி, நான் கண்டிப்பா கலக்குவேன்.
Madam, thank you so much madam.
Thank you madam.
அவள் நினைத்தாள், நீ ஏன் இப்படி காதலால் தொந்தரவு செய்கிறாய்? நான் என்னை விரும்புகிறேன், இப்போதும் கூட. நாம் காதலிக்கும் மனிதர்கள் நம்மை காதலிக்கிறார்கள் என்பதே மிகுந்த அதிர்ஷ்டம். நீ அதிர்ஷ்டசாலி, ஏனெனில் நான் உன்னை காதலிக்கிறேன்.